Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவனுக்கேற்ற இருதயம். இன்றைய தியான வசனம் ஒன்று சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார். தியானம். தேவனுடைய வார்த்தையை கேட்டும் அதை கைக்கொள்ள மனதில்லாமல் இருந்த சவுல் ராஜா தன் இஷ்டப்படி நடந்து கொண்டதை குறித்து கடந்த நாட்களிலே தியானம் செய்தோம். அதனால் தேவனாகிய கர்த்தர் தாமே தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற மனுஷனாகிய தாவீதை தெரிந்தெடுத்தார். தம்முடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்பதன் கருத்து என்ன? அவன் முற்றிலும் பரிசுத்தமான மனுஷனா? ஒருபோதும் தேவனுடைய வார்த்தையை கேட்க தவறாமல் இருந்து பாவம் செய்யாத மனுஷனா? இல்லை. தாவீது ராஜா தன் வாழ்க்கையிலே தவறிப்போன இடங்கள் உண்டு. ஆனால் தேவனுடைய தீர்க்கதரிசி வழியாக தேவ வார்த்தை கேட்கும் போது மனதிலே குத்துண்டு மனம் திரும்பி மனம் வருந்தி தேவன் அண்டை சேருகிற மனிதனாக வாழ்ந்து வந்தார். தேவனோடு வாழ்வதன் பாக்கியத்தை நன்றாக அறிந்திருந்தார். ஒரு சமயம் பாவத்திலே அகப்பட்டு கொண்ட போது தன்னுடைய நிலைமையை குறித்து சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரத்திலே கூறியிருக்கின்றார். அந்த சங்கீதத்திலே குறிப்பிடப்பட்ட சில வார்த்தைகளாவன: என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி அருளும். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அப்பொழுது பாதகருக்கு உமது வழியை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பது என்பது பாவமற்ற முற்றிலும் பரிசுத்தமான வாழ்வு என்பது பொருள் அல்ல. மாறாக பரிசுத்தமாகுதலை நாம் தேவ பயத்தோடு காத்துக்கொள்ள வேண்டும். சவுல் ராஜாவைப் போல குற்றங்களை மறைத்து குறைகளை நியாயப்படுத்த முயற்சி செய்யாமல் குற்றங்குறைகளை குறித்து பிரசங்கிக்கப்படும் போது தாவீது ராஜாவைப் போல நம்மை தாழ்த்தி அதை ஏற்றுக்கொண்டு மனம் வருந்தி மனம் திரும்பும் மனதுடையவர்களாக வாழ வேண்டும். ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்தறிகின்ற பரலோக தேவனே, என் இருதயம் உமக்கு முன்பாக உண்மை உள்ளதாகவும் உமக்கு ஏற்றதாகவும் இருக்கும்படி என்னை உணர்வுள்ளவனாக மாற்றுவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம்.